First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பிஜேபியை கழட்டி விட அதிமுக எடப்பாடி முடிவெடுத்துட்டாரு. விஜய் அவர்களோட ரகசியமான கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதே போல் வந்து அதிமுகவிலேருந்து எடப்பாடி அவர்களை கழட்டி விட்டுட்டு அதிமுகவை கேப்சர் பண்ணி எப்படியாவது நயினார் நாகேந்திரனை முதலமைச்சராகிறதா ஒரு புதிய திட்டத்தை பாஜக வகுத்திருக்கு. இப்படி இதுவரை நீங்கள்லாம் யாரும் எதிர்பார்க்காத, எந்த ஒரு சேனலும் சொல்லாத உண்மையான தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இப்படித்தான் நடக்குங்கிற மாதிரி ஆச்சரியமான தகவல்களை வந்து இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இதை நீங்கள் கவனமாக கடைசி வரைக்கும் கேட்டுட்டு இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அதிமுக பாஜக கூட்டணி வந்து கூட்டணி ஆயிருக்கே ஒழிய அது நடக்குமா நிகழுமா தொடருமாங்கிற கேள்வி நிறையா இருந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து சமீபத்தில் பேட்டி அளித்த மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் வந்து மதுரையில் பேட்டி கொடுக்குறப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்டிஏ கூட்டணி அமைச்சரவை நடக்குன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அப்போ என்டிஏ கூட்டணி அமைச்சரவைங்கிறப்ப அது அதிமுகவில் உள்ளவங்கெல்லாம் வந்து இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்தாங்க. ஆனால் மறுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் பல முறை amit shah அவர்கள் அதை தெளிவுபடுத்தி சொல்லிட்டாரு. அதில் ஒருபடி மேலே போயிட்டு இப்போ சமீபத்தில் வந்து அதிமுக மந்திரி சபைன்னு சொல்கிறீங்களே, அமைச்சர் யாருன்னு சொல்கிறப்ப முதலமைச்சர் எடப்பாடிங்கிற வார்த்தையை amit shah அவர்கள் கடைசி வரைக்கும் ஒரு முறை கூட உபயோகப்படுத்தலை. நிருபர்கள் வலுக்கட்டாமல் கேட்டபோது கடைசியாக சொல்கிறாரு, அதிமுகவில் உள்ளவங்க முதலமைச்சராக வருவாங்கங்கிறாரு. அப்போ அதிமுகவில் உள்ளவங்கன்னா அப்போ எடப்பாடி இல்லைங்கிறத சொல்லாமல் amit shah சொல்கிறாரு. ஒருவேளை எடப்பாடி அவர்களை கலட்டி விட்டுட்டு பாஜகவுடைய திட்டப்படி எஸ்பி வேலுமணியையோ sengottaiyan ஐயோ பேரளவில் முதலமைச்சராக வச்சு ஆட்சியை வந்து பாஜக வழிநடத்தும் அப்படிங்கிற ஒரு சதித்திட்டம் உருவாயிருக்கு அப்படிங்கிற செய்தி கசிய வருது. இது உண்மையா அல்லது ஒரு உத்தேசமான செய்தியாங்கிறது வந்து காலப்போக்கில் தெரியும். இதற்கு இன்னொரு காரணம், சமீபத்தில் கோயம்புத்தூரில் நடந்த ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் வந்து கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அதிமுக அமைச்சர் எஸ்பி வேலுமணி போய் கலந்துக்கிட்டு அந்த பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய பக்கத்து இருக்கையில் ரொம்ப க்ளோஸ்அப்பாக உட்காந்து நயினார் நாகேந்திரனும் எஸ்பி வேலுமணியும் நிறையா விஷயங்களை மன மகிழ்ச்சியோடு பகிர்ந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாநாட்டில் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத்துக்கு வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி முருகன் சிலையை பரிசு கொடுக்குறாரு. இந்த எஸ்பி வேலுமணியும் நயினார் நாகேந்திரன் பேசிக்கிட்டதை ஒரு சிலர் இப்படி பேசிக்கிட்டாங்கங்கிற செய்தியை வெளியிடுறாங்க. அதாவது எஸ்பி வேலுமணி நய நயினார் நாகேந்திரனை போட்டு அண்ணன் என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, நான் எப்படியும் அதிகாரத்தில் தொடரணும், பாஜக எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளுக்கும் நான் ஒத்துழைப்பேன், ஆர்எஸ்எஸ் உடைய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைப்பேன் அப்படின்ற அவர் உறுதி கொடுத்ததாகவும், நீங்கள் கவலையே படாதீங்க, நம்ம தான் ஆட்சி அமைக்கிறோம், அது என்டிஏ ஆட்சி தான், ஒன்று நீங்கள் முதலமைச்சர் இல்லாட்டி நான் முதலமைச்சர்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் வந்து எஸ்பி வேலுமணிக்கு ஒரு பூஸ்ட்டு கொடுத்ததாகவும் செய்தி வருது. அப்போ எஸ்பி வேலுமணி முதலமைச்சர்னா அப்போ எடப்பாடி என்ன ஆனார் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அதனால தான் சமீபத்தில் கொடுத்த பேட்டியெல்லாம் வந்து amitshah அவர்கள் வந்து அதிமுகவிலேருந்து ஒருத்தர் முதலமைச்சராக வருவார்னு சொன்னார் ஒழிய எந்த இடத்துலையும் எடப்பாடி அவர் பேரை இது வரைக்கும் உச்சரிக்கவே இல்லை. அப்போ பாஜகவுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறதான் இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு புதிய கேள்வியை உருவாக்கியிருக்கு. பாஜக இப்போ என்ன திட்டம் போடுதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து கால் ஊண்டவே முடியலை. கால் ஊண்டவே முடியாததுக்கு காரணம் தமிழ்நாட்டுடைய கொள்கை, கலாச்சாரம், மாநில சுயாட்சி, மாநில உரிமைகள், சமூக நீதி இதையெல்லாம் கொண்ட மாநிலமாக இருக்கிறதுனால இங்கே நம்மளுக்கு வந்து அரசியல் செய்ய முடியலை. இன்னொரு பக்கம் வந்து திமுகவுடைய அரசு வந்து ஏகப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை அடுக்கி அடுக்கி ஸ்டாலின் கொடுத்துக்கிட்டே வர்றாரு. இந்த பெண்களுக்கான உரிமை தொகை, இலவச பஸ் பயணம், காலையில் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், இப்படி நிறையா அவருடைய புது புது திட்டங்களை போடுறதுனால கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுக்கான உதவின்னு சொல்லி நிறையா திட்டங்கள் போடுறதுனால திமுகவை நம்ம அட்டாக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அரசியல் ரீதியான பிரச்சாரங்களை விட்டுட்டு மத ரீதியான பிரச்சனைகளை கிளப்பி முடிஞ்சால் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு கலவரங்களை ஏற்படுத்தி அந்த கலவரத்தின் மூலியமாக ஒரு இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவங்க அப்படின்னு ஜாதி வாரியாக மக்களை பிளவுபடுத்தி நம்மளுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டா அது நம்மளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு திட்டம் போட்டு அந்த திட்டத்துடைய முதல் காரியமாக தான் சமீபத்தில் மதுரையில் வந்து முருகன் மாநாட்டை நடத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் வந்து முருக பக்தர்கள் தான், அதில் வந்து எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து பங்குனி உத்திரத்திலும் சரி அந்த முருகனுடைய திருத்தலங்களுக்கு வந்து பாத யாத்திரை போவாங்க. ரொம்ப அமைதியான முறையில் போவாங்க, முருகனை போய் கும்பிடுவாங்க, வழிபடுவாங்க. அவங்க போகிற வழியில் எந்த வழியிலையும் சண்டை வம்பு எதுவுமே இருக்காது. அப்படி போகிறவங்கள வந்து இந்து போகிற இந்து மக்களை வந்து முஸ்லீம் மக்களும் கிறிஸ்தவ மக்களும் வரவேற்பாங்க. அவங்களுக்கு குளிர்பானங்கள் பழங்கள்லாம் கொடுப்பாங்க. இப்படி நல்லிணக்கமாக நடந்துக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டில் ஏதோ முருகன் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு மாதிரியும் அல்லது இந்துக்களுக்கு மட்டுமே சொந்தமான ஆள் மாதிரியும் ஒரு பிரச்சனையான ஒரு இடம் மாதிரியும் அந்த நிகழ்வை நடத்திட்ட இந்து முன்னணி அந்த கூட்டத்தில் வச்சே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெயர்லையும் தலைவராகவும் இருக்கக்கூடிய அண்ணா அவர்களையும் பெரியார் அவர்களையும் இழிவுபடுத்தி காணொலி போட்டதும் அந்த காணொலியை பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டு நாலு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் உட்கார்ந்துருந்தது தான் இப்போ பெரிய சர்ச்சையாகிடுச்சு.
இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, மாநாடு நடத்துனது இந்து முன்னணின்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த நிகழ்ச்சியை நடத்துனது பூரா பாஜகவுடைய ஆள். அந்த மாநாட்டு பந்தலுக்கு கால்கோல் நட்டதே வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன். அவங்க வந்து அந்த மாநாட்டுடைய விளம்பரங்களில் வந்து திராவிட இயக்கங்களை ஒழிப்போம் அழிப்போம் அப்படிங்கிற மாதிரி விளம்பரப்படுத்தி தான் மக்களை கூப்பிடுறாங்க. அப்போ மக்கள் என்ன நினச்சி வர்றாங்க, நம்ம ஏதோ சாமியை பார்க்க போகிறோம், அறுபடை வீடுகளை வந்து ஒரு அலங்கரித்து வச்சுருக்காங்க, அதை பார்க்க போகிறோங்கிற பக்தியில் வந்த மக்களையெல்லாம் இதை பாஜகவுக்கு வந்தது போல் ஒரு பிம்பத்தை வெளிக்காட்டி அரசியல் பிரகடனங்களையும் தீர்மானங்களையும் போடுறதோடு மட்டும் இல்லாமல் அதிமுகவுடைய தலைவராக இருந்த எம்ஜிஆருடைய குருவாக இருந்த அண்ணா அவர்களை, கொடியில் உருவமாக இருக்கிற அண்ணா அவர்களை, கட்சிக்கு முதல் பேராக இருக்கிற அண்ணா அவர்களையே தாழ்த்தி பழித்து வீடியோ போடுற அளவுக்கு அந்த விஸ்வ இந்து அந்த இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ்க்கு தைரியம் வந்துருச்சு. அதை பார்த்து அதிமுக மந்திரி ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்கங்கிறதான் இன்றைக்கி நாடு முழுக்க அதிமுக தொண்டர்களுக்கு ஏற்பட்டிருக்க ஒரு எரிச்சலும் குழப்பமுமாக இருக்குது. இப்படி நீங்கள் எப்படி அண்ணாவையும் பெரியாரையும் தாக்கி பேசுகிறாங்களே, இவங்க யாருமே பேசாமல் இருக்கிறப்ப திமுகவுடைய நிர்வாகிகளும் திமுக தலைவர்களும் பொதுவான உள்ள அரசியல் நோக்கர்களும் என்னப்பா நீங்கள் அதிமுக அமைச்சர் நாலு பேர் போயிட்டு அந்த மாநாட்டில் உட்காடுறீங்க, அண்ணாவையும் பெரியாரையும் இழிச்சு பழிச்சு வீடியோ போட்டிருக்காங்க, அதை நீங்கள் ரசிச்சுட்டு வர்றீங்களே என்ன விஷயம்னு கேட்ட பிறகு ரெண்டு நாள் கழித்து மூணாவது நாள் பதில் சொல்கிறாங்க, நாங்கள் அரசியல் நாகரிகம் கருதி பேசாமல் இருந்துட்டோம், அப்படி போட்டது எங்களுக்கு உடன்பாடு இல்லை, தப்புன்னு கூட சொல்லலை, கண்டிச்சேன்னு கூட சொல்லலை. இதை விட யார் சொல்கிறா, அதிமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர் தான் சொல்கிறாங்களே ஒழிய edappadi palanisamy அவர்களும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏப்பா இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னு ஒரு கண்டனத்தை வெளியிடவே இல்லை. அப்போ edappadi palanisamy அவர்கள் பாரதிய ஜனதாவுடைய நடவடிக்கைகளுக்கெல்லாம் ஒத்து போகிறாரா அல்லது amit shah போடுற மாதிரி இவர் ஒரு வேறு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காராங்கிற செய்தி தான் இப்போ வெளியே கசிய வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ amit shah என்ன திட்டம் போடுறதா தகவல் வருது, எடப்பாடி வந்து எப்படியுமே சரி வர மாட்டார், எந்த நேரத்துலையும் நம்மளை காலவாரி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் கூடிய விரைவில் எடப்பாடியை வந்து டம்மியாக்கிட்டு அதிமுகவை உடைச்சி அதிமுகவில் வந்து எஸ்பி வேலுமணி sengottaiyan போன்ற ஆளுகளுடைய தலைமையில் ஒரு கேங்கை உருவாக்கி பாஜகவுடைய என்டிஏ தலைமையில் அதிமுக, இந்த அதிமுக இது எஸ்பி வேலுமணி sengottaiyan எடப்பாடி இல்லாத அதிமுகவும் டிடிவியுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் ஜி கே வாசன் அவர்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸும் பாரிவேந்தருடைய ஐஜேகே கட்சி இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திப்போம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு எப்படியாவது விஜய் அவர்களையும் நம்ம உள்ளே இழுத்து இந்த கூட்டணியில் வச்சுட்டா ஓரளவு நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்குமோ இல்லையோ நெருக்கமான ஒரு சீட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு நிலைமை வந்துட்டா அஞ்சு பத்து சீட்டு கம்மியாக இருந்தாலும் கம்மியாக இருக்கிறத எப்படி கரெக்ட் பண்ணுறங்கிற தந்திரம் வந்து பாஜகவுக்கு ஒன்றும் சொல்லி தெரிய தெரிய வேண்டியதில்லை. பல மாநிலங்களில் அதை செய்து காமிச்சியது, அதற்கான பலம் எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது, பலமெல்லாம் அவங்கள்ட்ட இருக்குது. அப்படி நம்ம ஆட்சியை பிடிச்சி அப்படி ஒரு நிலைமை வந்துட்டா எந்த ஒரு கட்சியும் தனி மெஜாரிட்டி இல்லாத சூழ்நிலையில் நாங்கள் தான் தலைமைங்கிற முறையில் பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்து முதலமைச்சராக வந்து நயினார் நாகேந்திரனை முதலமைச்சராக அறிவிச்சிட்டு துணை முதலமைச்சராக எஸ்பி வேலுமணியையும் sengottaiyan போன்றவர்களுக்கு முக்கியமான அமைச்சர் பொறுப்புகளையும் கொடுத்து அந்த என்டிஏ தலை கூட்டணி அறிவித்தபடி கூட்டணி ஆட்சி நடத்திட்டோம் பாருங்கன்னு சொல்லி amitshah வந்து தன்னுடைய அறிவிப்பை சாதிச்சுட்டேன்னு காட்டுறதுக்கான திட்டம் போடுறாரு அப்படிங்கிற செய்தியை அறிந்த எடப்பாடி அவர்கள் வந்து, ஓ நீங்கள் அப்படி திட்டம் போடுறீங்களா, நான் எப்படி திட்டம் போடுறேன் பாருன்னு இவர் என்ன திட்டம் போடுறாராம். இப்போ நம்ம வந்து பாஜகவுடைய எதிர்ப்பை வெளியிட்டால் இப்போவே நம்மளை ஓரங்கட்டி தூக்கி போட்டுருவாங்க, சத்தம் இல்லாமல் இருந்து பாஜக சொல்கிறதுக்கெல்லாம் எப்படி ஏற்கனவே ஜால்ரா போட்டோமோ அதே மாதிரி இப்போவுமே போட்டுக்கிட்டு இருந்து தேர்தல் நெருக்க ஒரு வாரம் பத்து நாளுங்க வா வேட்பு மனு தாக்கலுக்கு ஒரு வாரங்க பாஜகவுடைய கூட்டணியை முறிச்சிட்டு விஜய் போன்றவர்கள்ட்ட இப்போலேருந்தே பேசி அவர்களையும் உள்ளே வரவழைச்சு வேறு சில கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு முடிந்த அளவு முண்டி அடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்தித்தோம்னா வெற்றி பெறுறோமோ இல்லையோ பாஜகவால் அதிமுகவுடைய பொறுப்பை விட்டு நம்ம காலியாக மாட்டோம், அதிமுக பொறுப்பில் நம்ம தக்க வச்சுக்கிடுவோம், அடுத்த தேர்தலை பார்த்துக்கலாங்கிற ஒரு முடிவை அந்த எடப்பாடி எடுத்ததுனால தான் இப்போ மௌனமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆக இவங்க கூட்டணின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் குழி தோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, காலை வாரிக்கிட்டு இருக்காங்கங்கிற செய்தி தான் இப்போ சமீபத்தில் கசிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. சமீபத்தில் மதுரையில் பேட்டி அளித்த amitshah அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் வரும் அப்படின்னு தெளிவாக சொன்ன பிறகு முதலமைச்சர் யாருன்னு கேட்குறப்ப எடப்பாடி அவர்கள் பேரை ஒரு இடத்துல கூட அவர் சொல்லலை, அதிமுகவிலேருந்து முதலமைச்சர்னு சொன்னார் அப்படிங்கிற செய்தி வருது. ஆனால் இப்போ புதிய செய்தி என்னென்னா, கூடிய விரைவில் இந்த செய்தி வேறு மாதிரி மருவி வரும். எப்படின்னா, அதிமுகவில் இருந்து வந்தவர் முதலமைச்சர் அப்படிங்கிற செய்தியாக இது மாறும். இப்போ யார் அதிமுகவிலிருந்து வந்தவர்னா, இப்போ இருக்கக்கூடிய பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஏற்கனவே அதிமுகவில் இருந்து பாஜகவுக்கு வந்தவர் தான். அதைத்தான் சூசகமாக வந்து amitshah சொன்னார். ஆக எங்கள் நோக்கம் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கிறது தான், கூட்டணி ஆட்சி அமைக்கிறது தான். நாங்கள் தான் கூட்டணி மந்திரி சபை தரோன்னு சொன்னோமே, அப்போ இந்த எஸ்பி வேலுமணி sengottaiyan போன்றவங்களாம் நாங்கள் கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுப்போங்கிற மாதிரி அறிவிப்பு வெளியிடுறதுக்கு பாஜக திட்டம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புதிய செய்தி, ஆச்சரியமான செய்தி, அதிர்ச்சியான செய்தி இப்போ கசிய வர ஆரம்பிச்சிருக்கு. இது உண்மையா அல்லது வதந்தியாங்கிறது போக போகத்தான் தெரியும்.
ஒருவேளை இது உண்மையாக இருந்தால் அதிமுக காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாஜக திட்டமிட்டபடி மகாராஷ்டிராவில் எப்படி சிவசேனாவை காலி பண்ணாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் அதிமுகவை காலி பண்ணுறதுக்கு திட்டம் போடுறாங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டில் அதிமுக போயிடக்கூடாது, நிலையாக இருக்கணுங்கிறதுல திமுக தலைவர் ஸ்டாலின் உள்ளோட்ட எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்குது. எப்படியாவது நம்ம அதிமுகவை காப்பாற்றணும், இந்த பாஜகவை நுழைய விடக்கூடாதுங்கிறதுல திமுக மட்டும் இல்லாமல் எல்லா எதிர்க்கட்சிகளும் அதிமுகவை காப்பாற்றுறதுக்கு இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் கண்ணை மூடிக்கிட்டு முயற்சியில் எடுக்கிற எடப்பாடியோடைய பழனிசாமி அவர்கள் வந்து கட்சியை காணாமல் ஆக்கிடுவாரோங்கிற கவலையும் பயமும் பலர்கிட்ட இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் நான் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம இந்த First Junction சேனலுக்கு இதுவரை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.